என்னால் இந்த விஷயத்தை மட்டும் மாற்றிக்கவே முடியலங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. அதே மாதிரி வந்து யூடியூப்லேயும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. நம்மளோட வீடியோஸ் பார்த்து இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி எனக்கு வந்து மெசேஜ் கொடுக்கும்போது அதுக்கு வந்து சரியாக என்னால் ரெஸ்பான்ஸும் பண்ண முடியல, ரிப்ளையும் பண்ண முடியல. அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, காலையில் நானும் சீக்கிரமே எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சிருவோம், நம்ம வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறவங்களுக்கு நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சுத்தமாக முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வீடு எல்லாத்தையும் மோப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கரியிலையும் இப்போ நம்ம ரெண்டு வீடை வச்சுருக்கோம். இந்த சைடு ஒரு வீடு இருக்குது, அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வீடை வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து நான் பேக்கிங்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இப்போ செஞ்சிட்டு இருக்க எல்லாமே இந்த வீட்டில் தான். ரெண்டு வீடையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். க்ளீன் பண்ணாமல் உள்ளார போகவே முடியாதுங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம தீபாவளிக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சோம் அப்படின்னாலே ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும் இல்லையா? சுகர்லேயே குளிச்சு சுகர்லேயே எந்திரிக்கிற ஆளுங்களெல்லாம் வந்துட்டு என்ன பண்ண முடியும்? அதனால வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் வந்து ஒவ்வொரு கேக்கையும் ஸ்டார்ட் பண்ண முடியும். க்ளீன் பண்ணிட்டு அப்படியெல்லாம் போய் கேக்கை வந்து டைரெக்டாக வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஒரு குளியலை போட்டுட்டு தாங்க அந்த கேக்கே ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்துட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் சரி, யூடியூப்ல பண்ணாலும் சரி, சரியா வந்து டக்கு டக்குன்னு ரிப்ளை பண்ண முடியல. எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணாததுக்கு ரொம்ப ரொம்ப சாரிங்க. யூடியூப்லலாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு அக்கா சூப்பராக இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி சப்போர்ட் பண்றீங்க. அவங்களுக்கு கூட என்னால் வந்து சரியா ரிப்ளை பண்ணாத முடியாததுக்கு எனக்கு ரொம்ப வருத்தப்படுறேங்க. எனக்கு குரலும் சரியில்லை, இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பும் சரியில்லை, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. இந்த கேக் ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு ஒன்றுமே புரியலைங்க.